கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நவீனும்
நவீனும் துர்காவும் கோயிலுக்குள்ளே இருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் கார்த்தி எப்படியும் வந்து காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் துர்கா வந்து அடிபட்டதுனால நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், என்னை சந்தேகப்பட்டு வந்து தேடினீங்களாமா அப்படின்னு கேட்குறாங்க.
கையில்
சாமுண்டீஸ்வரி சிவனாண்டியை பார்த்து காரி துப்புறாங்க. அடைச்சி நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன்னோட கேவலமான புத்தியை நம்பி நாங்கள் எல்லாரும் வந்தோமே, எங்கள் நேரத்தை வீண் பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதுக்கப்புறம் சிவனாண்டியும் சந்திராவும் எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் ஏன்டா சிவனாண்டி இப்படி பொய்ய சொல்லி ஒரு பொண்ணு பேர்ல பழைய தூக்கி போட்டுட்டியாடா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, இனிமே உன் பேச்சை கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி போறாங்க. அப்பாடா எப்படியோ ராஜா துர்காவை காப்பாற்றி கூட்டிட்டு வந்துட்டாங்க, இல்லைன்னா எல்லாரும் முன்னாடியும் அம்மா குடும்பமே அசிங்கப்பட்டிருக்கும். துர்கா ஏன் தான் இப்படி ஒரு முட்டாள்தனமான வேலையை பார்க்குறான்னு தெரியலையே அப்படின்னு கார்த்தியும் ரேவதியும் பேசிட்டு வராங்க. இந்த பக்கம் சிவனாண்டி முத்துவேல் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இன்னும் 2 நாளில் நிச்சயதார்த்தம் நடக்க போதில்ல, அதுக்குள்ளேயே ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். நாம நினைச்ச மாப்பிள்ளைய துர்கா கழுத்தில் தாலி கட்ட வச்சிடணும், அப்பதான் நாம நினைச்ச மாதிரி எங்க அக்கா காரியை கொடுமைப்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க சந்திரா.
பரமேஸ்வரி
பரமேஸ்வரி பாட்டி ரேவதியை கூப்பிட்டு சொல்றாங்க, இதை பாரு ரேவதி, நாளைக்கு என் பேரனுக்கு பிறந்த நாள், அவங்க அம்மா இருந்திருந்தான்னா கோயிலுக்கு வந்து கார்த்தி பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு ஆதரவில்லாத குழந்தைங்களுக்கெல்லாம் அன்னதானம் செஞ்சுட்டு பிறந்த நாளை ஜே ஜேன்னு வீட்டில் வந்து கொண்டாடுவா தெரியுமா, அவங்க அம்மா இடத்துல இருந்து நீயும் என் பேரனோட பிறந்த நாளை நல்ல முறையாக கொண்டாடணும்னு சொல்றாங்க பாட்டி. அப்படியே பாட்டி, எனக்கு பிறந்த நாளுங்கிற விஷயம் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நான் எப்படி அஸ்த போகிறேன் பாருங்க. அவங்க அம்மா இடத்துல இருந்து அவங்க அம்மாவோட நானும் சிறப்பாக செஞ்சு அவங்க மனசில் அவங்க அம்மாவோட ஏக்கமே இல்லாத அளவுக்கு சந்தோஷமா நான் செய்ய போறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ரேவதி அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. ரேவதி உடனே போய் பெரிய சைஸ் கேக் ஒன்று ஆர்டர் பண்றாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்குறாங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் யாருக்கும் தெரியாம அவங்களே விடிய விடிய வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறாங்க. ரேவதி அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சதும் எல்லாரும் எழுந்திரிச்சு வந்து பார்க்குறாங்க. என்னடா இது வீடே மாற்றமா இருக்கு, இன்னைக்கு என்ன விசேஷம்னு கேட்குறாங்க மயில் வாகனம். அட கார்த்திக்கு பிறந்த நாளா, சூப்பர். ஆனா என்னது ரேவதி இப்படியே தூங்கிட்டாளா, ரேவதி எங்களையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருக்கலாமல்லன்னு மயில் வாகனம் கேட்குறாங்க. அப்பதான் ரேவதி கண் முழிச்சு பார்க்குறாங்க. அடடே எல்லாரும் வந்தாச்சா, எங்க ராஜாவுக்கானா அப்படின்னு கூப்பிடும். அப்பதான் கார்த்தியும் ரெடியாகி வர்றாரு. மயில் வாகனம் ரோஹிணிட்ட சொல்றாங்க, பாத்தியா ரோஹிணி, கார்த்தி மேல எவ்வளவு வாசம் அன்பு இருந்திருந்தா இவ இந்த அளவுக்கு வீடே ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கா பாருங்கிறாங்க. ஆமாங்க, இந்த மாதிரி எல்லாம் ரேவதி மாறுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா கார்த்தி மேல கோவமா தான் இருந்தா, இப்ப நாளுக்கு நாள் அவ மேல பாசம் வந்துருச்சு.
காட்டி
நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செய்யறாரு, அதனாலேயே ரேவதி மனசு மாறிடுச்சு போல இருக்கு. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா நமக்கும் சந்தோஷம் தானுங்கிறாங்க ரோஹிணி. ஆமா ரோஹிணி, எப்பவுமே நல்லதா நினைப்பாரு, அதான் அவருக்கு நல்லதே நடக்குதுங்கிறாங்க மயில்வாகனம்.
சகலை மாப்பிள்ளைக்கு
பிறந்த நாளுங்கிற விஷயம் எங்களுக்கு இப்பதான் தெரியுதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமா, இவன் கெட்ட கேட்டுக்கு இவனுக்கு பிறந்த நாள் ஒரு கேடா அப்படின்னு சந்திரா மனசுக்குள்ள வெறுப்பா பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தியை பார்த்ததும் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அப்போ கார்த்தி ரேவதி கிட்ட சொல்றாங்க, ரேவதி எதுக்கு இதெல்லாம் வேஸ்டா அப்படின்னு சொல்லவும், இல்லை உங்களுக்கு பிறந்த நாள் இல்லையா, சின்ன விசேஷம் கூட வைக்கலைன்னா எப்படி, எங்க குடும்பத்துக்காக நீங்க எவ்வளவோ நல்லா செஞ்சிருக்கீங்க, குடும்பத்துல ஒருத்தரா இருந்து பார்த்து பார்த்து எந்த ஒரு கஷ்டமும் வராம பாதுகாப்பாகவும் இருக்கீங்க, உங்க பிறந்த நாளை நாங்க கொண்டாடக்கூடாதா என்ன அப்படின்னு ரேவதி கேட்குறாங்க.
இப்படி ஒரு
சரி, என்னோட பிறந்த நாள் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. அதுவா, அன்னைக்கு உங்க ஆதார் கார்டை நான் எடுத்து பார்த்தேன், அந்த அன்னைக்கு அந்த தேதியை தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க. பாட்டியை காட்டி கொடுக்காம ரேவதி அப்ப சமாளிச்சுக்கிறாங்க. ஓ அப்ப தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு காட்டி சமாளிக்கிறாங்க. சரி வாங்க கேக்கு வெட்டுங்க மாமா அப்படின்னு சுவாதி கூப்பிடவும் கார்த்தி வராங்க. ரேவதி நீயும் கார்த்திக்கு பக்கத்தில் நில்லு அப்படின்னு மயில் வாங்கணும்னு சொல்கிறாங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேருமா பக்கத்தில் நின்று அந்த கேக்கை வெட்டுறாங்க. கார்த்தியோட பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து ராஜராஜன் கண் கலங்குறாங்க. இந்த நேரத்தில் அபிராமி இருந்திருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்குறாங்க. சகல கேக்கு வெட்டுனா பத்தாது, நம்ம ரேவதிக்கு நீங்கள் ஊட்டி விடணும், இல்லைன்னா அவ விடமாட்டா அப்படின்னு சொல்லவும் ரேவதி சிரிக்கிறாங்க. கார்த்தி கேக்கு வெட்டி ரேவதிக்காக ஊட்டி விடுறாங்க. ரேவதி நீயும் தாமா கார்த்தியோட பிறந்த நாளுக்கு விடிய விடிய இவ்வளோ வேலை பார்த்துருக்க, கார்த்திக்காக நீ கேட்க ஊட்டி விடு. ஆமா கார்த்திகை என்ன பரிசு வாங்கியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ரேவதி அதை சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. நிச்சயமா அந்த லெட்டரை படிச்சிருப்பாரா படிச்சிருக்க மாட்டாரா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க ரேவதி. என்ன எல்லாரும் முன்னாடியும் சொல்ல சங்கடமா இருக்கா அப்படின்னு மயில் வாகனம் கிண்டல் அடிக்கிறாங்க. சி போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அங்கிருந்து விளையாட்டா பேசிட்டு இருக்கிறத எல்லாரும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப கார்த்திக்கு ரேவதி பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி கேக்கை ஊட்டி விடுறாங்க. சுவாதி ரோஹிணி இவங்க எல்லாரும் போட்டோவா எடுத்து வச்சிருக்காங்க. இந்த இதையெல்லாம் பார்த்து சந்திரா சரியான கோவத்துலையும் வெறுப்புலையும் இருக்காங்க. ச்சே, இந்த மாதிரி எல்லாம் இவங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நாம நினைச்சோம். ஆனா நம்மளையும் மீறி இவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு என்னமா சந்தோஷமா ஜெய் ஜெயன்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படியாவது இதை ஏதாவது ஒன்றை சொல்லி கெடுத்து விடலான்னு பார்த்தா அது நடக்கவே மாட்டேங்குதே. குடும்பத்துல எல்லாரும் நாளுக்கு நாள் சந்தோஷமா இருந்துகிட்டே இருக்காங்க. இந்த துர்கா மட்டும் கையும் களவுமா சிக்கியிருந்தானா இந்நேரம் வீட்டுல பெரிய பூகம்பம் வெடிச்சிருக்கும். அதையும் வந்து இந்த டிரைவர் பையன் கெடுத்து விட்டுட்டான். சரி போருடா போரு, இப்ப பிறந்த நாள் கேக்கா வெட்டி கொண்டாடுற, இன்னும் ரெண்டே நாளையில மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து துர்காவுக்கு நிச்சயம் பண்ண வருவாங்க. அப்ப அவ கையில மோதிரம் மாட்டித்தானே ஆகணும், இவளும் அந்த மாப்பிள்ளை பக்கத்துல நின்றுதானே ஆகணும். அப்ப விதவிதமா வேண்டிய அளவு போட்டோ எடுக்கிறதுக்கு நாம தான் கொடுக்கணும்.
ஐடியா
அப்ப துர்கா என்னதான் பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சந்திரா யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே சிவனாண்டி முத்துவேலை வீட்டுல நடக்கிறதையெல்லாம் சொல்றாங்க.
கூப்பிட்டு
வீட்டுல பெரிய கூத்தே நடந்துட்டு இருக்குது, அவனுக்கு பிறந்த நாள் வேற கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல எங்க அக்காக்காரி வேற முன்னாடி நின்று வாழ்த்து சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்க சைக்கிளிங்கிறாங்க சந்திரா. என்ன சந்திரா பண்றதுங்கிறாங்க சிவனாண்டி. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இன்னும் 2 நாளையில துர்காவை பார்த்த மாப்பிள்ளை வந்து நிச்சயம் பேச வரப்போறாங்க. அப்ப இருக்கு பாருங்க, அதுக்குள்ளேயே இந்த டிரைவர் பையன் துர்காவை ஏதாவது ஒரு வழி பண்ணி அந்த நவீன் கூட சேர்த்து வைக்க பார்ப்பான். எங்க அக்காவை மனசை மாத்த கூட பார்ப்பான். ஆனா அதுக்கு விடவே கூடாது. எங்க அக்காவை முன்னாடி அப்பதான் இந்த டிரைவர் பையன் யாருங்கிறத நான் காட்ட போறேங்கிறாங்க சந்திரா. சரி, இப்படியே தான் தொட்டதுல எல்லாம் நம்ம ஏமாந்துட்டே இருக்கோம், இந்த தடவையாவது எச்சரிக்கையா இரு சந்திராங்கிறாங்க முத்துவேலு. இல்லை மாமா, இந்த தடவை கண்டிப்பாக டிரைவர் பையன் நம்ம கிட்ட சிக்கத்தான் போறா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிருக்குதுங்கிறாங்க.
அந்த
அப்படி அது என்ன அப்படின்னு கேட்கவும் அங்கதான் ஜானகி மைதிலி 2 பேரும் நம்ம ஊர்ல வந்து குடியிருக்காங்கல்ல, அதான் நம்ம தோட்டத்தில் கூட வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த டிரைவர் பத்தி தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அந்த அம்மா இந்த டிரைவரை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பொண்ணு இறந்துட்டாங்களா, மாப்பிள்ளை வெளியூர்ல இருக்கிறதா அந்த அம்மா சொல்லுது. ஆனா அது நம்புற மாதிரி இல்லை. அவங்க 2 பேரும் நம்ம பண்ணையிலையும் சூளையிலையும் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள வச்சு எப்படியாவது இவனை யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க சந்திரா.
முத்து
வேலு பதுங்கி பேசுறாரு. அட அந்த பொண்ணா, அந்த பொண்ணு எனக்கும் தெரியும் அப்படிங்கிறாங்க.
சிவன்
சிவனாண்டி முத்து வேலை பாக்குறாங்க. சித்தப்பு மாட்டிக்காத சித்தப்பு, சந்திராவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது நிச்சயமா நம்ம மேல கோவப்படுவா சித்தப்பு, நீ பண்ண காரியம் அப்படி அந்த பொண்ணுகிட்ட வம்பு பண்ணி ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்த விஷயம் சந்திராவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், அப்புறம் நம்ம பேச்சை கேட்க மாட்டா, நம்ம கிட்ட எதையும் சொல்ல மாட்டா, கவனமா இருன்னு சிவனாண்டி முத்துவேல் கிட்ட ஜாடியா சொல்லிடுறாங்க. எங்க ஒரு முக்கியமான விஷயம், அந்த அம்மா காலில் அடிபட்டதோ அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு நான் தான் கூட்டிட்டு போனேன். அந்த இடத்துக்கு டிரைவர் பையன் வந்து இவங்களை காப்பாற்றி கூட்டிட்டு வந்துட்டான். அந்த வீட்டில் அந்த அம்மாவோட பொண்ணோட ஃபோட்டோவை நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த ஃபோட்டோவை வச்சு நம்ம எப்படியாவது மடக்கி பிடிச்சிடலாம். இதை பார்த்தீங்களா அந்த தீபாவோட ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவை வச்சு நீங்கள் எப்படியாவது விசாரிச்சு இது யாரு என்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு கேட்குறாங்க. சந்திரா ஃபோட்டோவை சிவனாண்டிக்கு அனுப்புகிறாங்க. சிவனாண்டி அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த ஃபோட்டோ வச்சு அந்த பொண்ணோட அம்மா அப்பா இந்த கார்த்திகை எல்லாத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டு வரேங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க, இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ தான் இந்த அம்மா ஜானகிக்கும் நம்ம டிரைவர் பையன் கார்த்திக்கும் என்ன உறவு என்ன சம்மந்தங்கிறதே நமக்கு தெரிய வருங்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, நீ சொல்கிறது சரிதான். இந்த ஜானகியும் மைதிலியும் விசாரிச்சோம்னா அவங்க கூட போய் தான் சொல்லுவாங்க. இந்த டிரைவர் பையன் முதல்லயே சொல்லியும் வச்சிருப்பான், எச்சரிக்கையாக பண்ணி வச்சிருப்பான். அதனால அவங்க எந்த ஊரில் இருந்தாங்களோ அந்த ஊர்லேயே நம்ம போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சிவனாண்டி அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே முத்துவேல் சொல்றாரு, சரி விடு சந்திரா, அந்த நவீனும் துர்காவும் நம்மளையே ஏமாத்திட்டு எப்படியோ தப்பிச்சு போயிட்டாங்களா, அவங்கள சும்மா விடக்கூடாது சந்திரா. பார்த்துருக்கிற மாப்பிள்ளை வரதுக்கு முன்னாடி நவீன ஒரு வழி பண்ணிட்டு வந்துடுறேன்னு முத்துவேல் நவீன இருக்கிற இடத்துக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா கார்த்தி அடி எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டம் பிடிக்கிறாங்க முத்துவேல். என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.